கண்டுபிடிச்சி.
ஐயா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம் சார். சார் சித்துல்லா.
நீங்க இங்க சந்தையில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆடு வியாபாரம் சார். சார்
ஆடு வியாபாரம். இப்ப தரகு மாதிரியே இல்ல ஆடு கொண்டாந்தே சேல் பண்றீங்களா?
ஆடு கூடாரோ தரவு பண்ணுறோம்.
தரகும் பண்றீங்க. இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் நடக்குங்க?
அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிறோம். ஒரு பத்து பதினோரு மணிக்கு.
பத்து பதினோரு மணி மட்டும் இருக்கும். சராசரியா வெள்ளிக்கிழமை எத்தனை ஆடுகள் வரும்?
இது குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் ஆடு வரும். ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம் ஆடுகள் அவ்வளவு வருங்களா? அடேங்கப்பா.
ஏ வராது, வரும். ஐம்பதாயிரம் ஆடு வரும். வரும். என்ன கணக்கு பேசுறேன்.
சரி ஓகே. நீங்க என்னென்ன மாதிரி ஆடுகள் இங்க வந்துட்டு இருக்குங்க?
இங்க வெள்ளாடு, செம்பிளி, குறும்பாடு,
ஆ
குருமாடு, கொடியாடு,
வெள்ளாடு, குறியாடு,
ஆ கொடிய கொடி,
கொடி கொடி கொடியாடு, காவேரி காட்டு ஆடு,
கொடியாடு, குட்டி வரும். காவாரி கட்டாடு
அது போக சேலம் கருப்பு
சேலம் கருப்பு
எல்லாமே வரும்.
எல்லாமே வரும்.
எல்லாம் வரும்.
சரி, நீங்க உங்களை கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேங்க. இது எந்த ஏரியா? ஏரியா பேர் என்னங்க?
எங்க ஏரியாவா?
கிருஷ்ணகிரி டு குந்தாரப்பள்ளி.
பட்டக்பட்டி, யாரிமாலம் பக்கம் பட்டக்பட்டி.
பட்டணப்பட்டி, பட்டன்பட்டி.
பட்டக்பட்டி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ, சரி.
Welcome to Tamilsingam channel.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி ஆட்டு சந்தையில சேல்ஸுக்கு வந்திருக்கிற ஜோர்செட் கடாயத்தை பாத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபாய் ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆயிரம் ரூபாய் பேசினா கம்மி தரேன்னாங்க. இது வந்து வெயிட் எத்தனை ஏதுன்னு தெரியல. ஆனா பல்லு ரெண்டு பல் தான் போட்டிருக்குன்னாங்க. ஆள் பாக்குற பேண்டே இருக்கா. கடமுளப்பா, கடமுளப்பு அருமையான கடை. நல்லா ஹைட் வெயிட்டா ஒரு மூன்றரை அடி ஹைட் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே உள்ள சந்தைகள் இன்னைக்கு நாட்டு வெள்ளாடுகள் விலை பார்த்தோம்னா இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கொடி பிளஸ் சேலம் கருப்பு சேர்ந்த ஆடுகள் பூரா கட்டி வச்சிருக்காங்க. இத்தனை ஆடுகள் ஒரு சந்தையிலேயே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆஹ் இதெல்லாம் உங்களுதான்? யாரு ஆட்டுக்கார ஆளையவே காணோம்.
ஆட்டுக்காரன் ஆளை காணும். ஆட்டுக்காரன் ஆளை காணும்.
ஆஹ் இந்த ஆடு என்ன ரேட் வரும்?
ஏன் தலைவரா?
கொடி ஆடு அது இல்ல, இது
இதே தலைவரா? இதா பாரு தலைவர். இல்லை அப்படியே ஒரு ஏழாயிரம் ரூபாய் ஆகும் தலைவரா.
ஒவ்வொன்றும் ஏழாயிரம் ரூபா.
ஆமா தலைவரா.
இல்ல அறுப்புக்காரர் தானா?
அறுப்பு தான் தலைவரா.
அறுப்புக்கு தான்.
வள அதான் கூட எல்லாம் அறுப்பு தான்.
அதெல்லாம்
அதெல்லாம் பதினோராயிரம் ரூபாய் ஆகும் தலைவர்.
பதினோராயிரம் ரூபா. அதெல்லாம் எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
அதெல்லாம் இருபது கிலோ வரும் தலைவர்.
எல்லாமே உங்களுக்கு தானா?
ஆமா தலைவர்.
அந்த மாதிரி ஆடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம் தலைவர்.
ஆஹ் என்னென்ன என்னென்ன ரகம் பண்றீங்க? அறுப்புக்கு மட்டும் தான் பண்றீங்களா, வளர்ப்புக்கு பண்றீங்களா?
அறுப்புக்கு வளர்ப்புக்கு எல்லாமே, வளர்ப்பு குட்டி எல்லாமே தலைவர், எல்லாமே பண்றேன் தலைவர்.
எல்லாமே பண்றீங்க.
ஆ ஆ சொல்லலாம் தலைவர்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
எல்லா சந்தையும் தலைவர், திங்கள் டு சனி எல்லா சந்தையும் போகிற தலைவர்.
எல்லா சந்தையிலும் இங்க, அதாவது தர்மபுரி, கிருஷ்ணகிரி சரௌண்டிங்ல.
ஆ ஆ ஆமாம் தலைவர்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
ஆ double seven zero double eight seven zero five double four.
Five double four.
ஆ மருது பாண்டியன்.
உங்க பேருங்க? மருது பாண்டியன்.
ஆ ஆ ஓகே தலைவர்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அப்படி இதுல பார்த்தோம்னா எல்லாமே வாங்கி வாங்கி ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வாங்கினாடா, வாங்கிருக்கீங்களா இல்ல சேல்ஸுக்கா? சேல்ஸுக்கு கொண்டாடுறாங்க. வித்தியாசமா ஓட்டிட்டு வராங்கப்பா. நம்ம ஏரியால கைத்தை போட்டு இழுத்துக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இங்க அப்படியே ஆடு மேய்க்கிற மாதிரியே ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் செம்பரி, குறும்ப, அது போக கொடியாடு எல்லா ஆடுமே கலந்துருக்கு இல்ல. அப்படி இதுல பார்த்தோம்னா
ஏதோ
அந்தல பட்டி இருக்கு இல்லையா? சந்தை கிலோமீட்டர் எடுத்துட்டு இருக்குங்க, எடுத்துட்டு இருக்கு. கிலோமீட்டர் கணக்குல போயிட்டு இருக்குது. ஆஹ் இதெல்லாமே சந்தைக்கு பின்னாடி பட்டியில இருந்து அப்படியே கொண்டாந்து ஓட்டி நிறுத்தி அப்படியே உள்ள மறுபடியும் ஓட்டிட்டு போறாங்க. ஆஹ் நம்ம ஊர்ல கைத்து கட்டி தான் இழுத்துட்டு வருவாங்க. இங்க வித்தியாசமா ஆடு மேய்க்கிற மாதிரியே ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அது போக அந்த லாங்ல பாத்தீங்கன்னா ஆடு ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க சேல்ஸுக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஆனா வணக்கம், நீங்க எப்படி வியாபாரியா வா வாங்குறதுக்கு வந்திருக்கீங்களா?
சொல்லுங்க. நாங்க வாங்குறதுக்கு வந்து
அப்படியே ஒட்டுக்கா நில்லுங்க. ஆஹ் எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க வந்து கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி. ஆஹ் வேலை சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படின்னா பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி ஆடுகள் வாங்கிருக்கீங்களா?
வாங்கிருக்கோம். வாரம் வாரம் வாரமா வாங்குறோம்.
வார வாரம் வருவீங்க, வாங்குவீங்க. சரி சரி. இன்னைக்கு எத்தனை ஆடுகள் வாங்குறதுக்கு ஐடியா பண்ணிருக்கீங்க?
எல்லாம் பத்து ஆடு வாங்கிருக்கோம்.
பத்து ஆடு. சரி சரி சரி, ஓகேண்ணா. ரொம்ப
சரிங்க.
சரிண்ணா. நீங்கண்ணா யூடியூபரா?
ஆமா, யூடியூப் சேனல். வீடு தின்னுட்டு வந்துருக்கோம். ஐயா, இது என்ன ரேட் வருங்க இந்த கடாயி? ஆ, என்ன விலைண்ணா வரும்? என்ன விலை வரும்?
அது பதினெட்டு வருது.
பன்னெண்டரை, பதினெட்டரை.
பதினெட்டரை.
எத்தனை கிலோ உயிரோட இருக்குங்க?
வரும் இருபது இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இருபத்தி ரெண்டு கிலோ வரும். ஆ, இந்த கருப்பாடெல்லாம்
எல்லாம் இதெல்லாம் பதினஞ்சு.
பதினஞ்சு ரூபா வரும். நீங்க எப்படி வியாபாரியா?
ஆமா.
ஆ, எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
எல்லா சந்தைக்குமே போறோம்.
எல்லா சந்தைக்குமே போவீங்க. உங்க பேரு?
முனியப்பா.
முனியப்பன். இதெல்லாம் பதினஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வருமா? ஆ, இந்த மாதிரி பெரிய தரத்தில் இருக்கிற ஆடு எல்லாமே பதினஞ்சு ரூபா ரேஞ்சு வருங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆ, சேலங்கருப்புல சேர்ற அருமையான கடா குட்டி பாக்குற ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் என்ன வேலை வருது என்ன ஏதுன்னு தெரியல, வேலை பேசிட்டு இருக்காங்க. இருபத்தி ரெண்டு. அதே மாதிரி இங்க கொடியாட்டு கொடியாட்டு குட்டி கடாய் ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஐயா, இந்த கடாய் என்ன விலை வரும்?
இது முப்பத்தி ரெண்டு வரும்.
முப்பத்தி ரெண்டு. எத்தனை கிலோ உயிரடை இருக்குங்க?
இதுக்கு ஒரு நாற்பது கிலோ.
நாற்பது கிலோ. பல்லு?
நாலு பல்லு.
நாலு பல்லு. ஆஹ் நாற்பது கிலோ உயிரடையே வரும், கறியடையே வரும்.
கறி இடம் முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ வரும். பல்லு எத்தனை? நாலு பல்லுங்களா?
நாலு பல்லு.
ஆஹ் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆடுகள் வேணும் இங்க வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கலாம் வாங்கலாம் ஆறாம்.
வாங்கலாம். சரி, ஓகேங்க. உங்க பேரு?
கிருஷ்ணன்.
கிருஷ்ணன். சரிங்க. அப்படியே உள்ள போனோம்னா ஓனர் ரப்பன் டப்பா பேசிட்டு இருக்காங்க. வியாபாரம் மும்முரமா ஓடிட்டு இருக்கு. நான் காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவு கேட்டு பார்ப்போம். இங்க பெரிய கடை நல்லா புசு புசுன்னு முடியோட இருக்குது. அண்ணன் புடிச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு. தம்பி வணக்கம். இந்த ஆடெல்லாம் என்ன ரேட்டு பவர்?
இதெல்லாம் பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சு ரூபா. எத்தனை பல் போட்டிருக்கு?
இன்னும் பல்லு போடலாம்.
பல்லு போடல. பல்லு போடாமே அந்த ரேட்டா?
ஆமா.
சரி சரி. மறுபடியும் ஆடெல்லாம் உள்ள ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அது போக சேலம் கருப்பு. ஏன் இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வரும்?
ஏன்னா ஒரு பாஞ்சா வரணும்.
இதெல்லாம் பாஞ்சு ரூபா. எத்தனை பல் போட்டது?
இப்ப பள்ளிக்கலாம் பள்ளிக்கலாம்.
பல்லு வைக்கல.
ஆமாண்ணா.
அந்த அவரு புடிச்சிட்டு இருக்கிற ஆடு, அவரு புடிச்ச ஆடு
ஏன்னா உனக்கு கேட்கலாம், கேட்டுக்கலாம், போய் பாத்துறாங்க பாக்குறேங்க.
பாத்துட்டு இருக்காங்க. சரி சரி சரி, ஓகே. நல்லா கிடா குட்டி பெரிய குட்டின்னு நிறைய கண்ணியில செங்கலியில சேர்ற ஆடுகள் பூராமே இறக்கி வச்சிருக்காங்க. ஆனா இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வரும்?
எதுனா
இந்த இதெல்லாம் எட்டு ரூபா வரும். எத்தனை ரெண்டு பல் போட்டிருக்கீங்களா?
இன்னும் இல்லைங்க.
இன்னும் பல்லு போடாத குட்டி. சரி ஓகேண்ணா. ஆஹ் இதெல்லாமே எட்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க இந்த ஆடுகள் பூராமே. உள்ள எங்க போறதுன்னே தெரியலப்பா. எல்லாமே குரூப் குரூப் அப்படி உள்ள இறக்கிட்டாங்க ஆட்டை பூரா. ஏய் ஏய் கிட்டத்தட்ட அந்த ஐயா சொன்ன மாதிரி ஐம்பதாயிரம் ஆடுகளுக்கு மேல வருமாட்டிருக்கு ஒரு நாளைக்கு வரது. இது பூராமே கொடியாடு, எல்லாமே நெட்டு போகான ஆடுகள். ஏன் இந்த ஆடெல்லாம் என்ன ரேட்டுங்க வரும்? யாரோ ஒருத்தர் பேர். ஜி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து குந்தாரப்பள்ளி சந்தைக்கு எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க?
நாங்கள் முப்பது ஆடு கொண்டு வந்தோம்.
முப்பது ஆடுகள். எல்லாமே கொடியாட்டு குட்டிகளா இருக்க மாட்டிருக்கு, பெரிய சைஸ்ல தாயும் பிள்ளையோட இருக்கு.
ஆமாம், நல்லா தாயம்பள்ளி எல்லாம் இருக்கு.
வளர்ப்புக்கு வேணாலும் வாங்கிக்கலாம், அறுப்புக்கு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ ஓ
ஆஹ் இதெல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க வளர்த்தி கொண்டாடுறதா இல்ல நீங்க வியாபாரியா?
எல்லாம் வியாபாரி.
வியாபாரி வாங்கி ஓட்டிட்டு வர்றது, அப்படியே காடு தோட்டத்துல இருந்து வாங்கி அப்படியே ஓட்டிட்டு வர்றது.
நாங்கள் வாங்கி ஓட்டிட்டு வந்துட்டோம். அப்படியே.
வரும்போதே பார்த்து நிறைய ஓட்டிட்டு வந்துட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
ஆஹ் இப்ப வந்து இது ரேட் வந்து அனுசரிச்சு தருவீங்களா?
ஆடு பொருள் இது மதிப்பு தகுந்த அந்த மாதிரி மதிப்பு அந்த மாதிரி கிலோ எதிர்கால எடைக்கு எவ்வளோ இருக்கோ அந்த அடிக்கு தகுந்த மாதிரி நம்ம கிலோவுக்கு எத்தனை ஒரு கிலோ எத்தனை ஆமாம்,
மதிப்பு அதாவது அந்த கறி எடைக்கு தகுந்த மாதிரி கிலோவுக்கு ஆவரேஜ் பண்ணி கொடுப்பீங்க. சரி, இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
புரியல.
ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ, கான்டாக்ட் பண்ணிடலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
நைன் த்ரீ போட்டுங்க. Nine three triple four nine eight seven eight four seven eight.
Seven nine. ஊரு?
Tirupattur.
Tirupattur. சரி ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த தரத்துல ஆடுகள் பெரிய பெரிய ஆடுகள் வேணா கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க. அவர் வந்து திருப்பத்தூர்ல தான் இருக்காரு.
கணக்கு இல்லாம ஆடுகள் வரத்து இருந்துகிட்டே தான் இருக்கு. ஒன்னும் ரேட் கேட்கவும் முடிய மாட்டேங்குது. எல்லாம் ஒவ்வொரு மூணு ஆடு இருக்காங்க, சேல்ஸ் ஆகலைங்கிற மாதிரி. ஏங்க இதெல்லாம் என்ன ரேட் வரும் ஆடு?
அவருக்கெல்லாம் சொல்றாரு
அவர்தான் முதலாளியா? அண்ணா அப்படியே கொஞ்சம் பிடிங்க. இதெல்லாம் ஒத்து வராது அப்படிங்கிறீங்களா? சரி, என்ன ரேட்டு வரும்? பதினாலாயிரம். ஆவரேஜா எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பதினாலாயிரம் ரூபாய் ரேட் சொல்லிட்டு இருந்தாங்க. இல்ல பேசுற கண்டிஷன்லயே யாரும் இல்லையா இருக்கீங்கன்னா வியாபாரம் ரொம்ப மந்தமா போக மாட்டிருக்கு. அவர்கிட்ட வேண்டாம் விடுங்க, அப்படியே இப்ப காமிச்சிட்டு போய்க்கலாம். எல்லாம் பெரிய பெரிய ஆடு கடாயும் இருக்கு. எங்க அப்பா எதை கவர் பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு ஆடுகள் இருக்கு. எல்லாமே எடுக்கிறதுங்களா? இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க?
எல்லாமே எடுக்கிறாங்க. எல்லாம் பாஞ்சாயிரம், பன்னெண்டாயிரம், பதினோராயிரம், ஒன்பதாயிரம், எட்டாயிரம், ஏழாயிரம்,
ஆ அறுப்புக்கு ஆகிறது இல்லைங்க,
ஜோடி இருபதாயிரம், இருபத்தி ஓராயிரம்.
நம்ம பேசி வாங்குறது தான் இருக்குது.
ஆமாம்.
ஐயா ஒரே பேச்சில் சொல்லிட்டாரு, நம்ம பேசி வாங்குறதுல தான் இருக்குதுன்னு. அது போக பெரிய பெரிய கடாய்கள் வரத்து நிறைய இருக்கு, ஆடுகள் இருக்கு. அறுப்புக்கு ஆகிற ஆடுகள் தான் அதிகமா கொண்டாந்துருக்காங்க. இதையும் வாங்கி வளர்த்தி குட்டி போட்டு மெயின்டைன் பண்ணாலும் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு இந்த சரௌண்டிங் மட்டும் இந்த மாதிரி ஒரு அஞ்சு பார்ட் சேர்ற அளவுக்கு இருக்கு. அந்தல்ல எல்லாமே உள்ள பூந்து கவர் பண்ண முடியாது. அதனால பெரிய பெரிய ஆடுகள் மட்டும் அப்படியே கேட்டு போயிடலாம். ஐயா இந்த கடாயெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
பாஞ்சாயிரம்.
காய் அடிச்ச கடாய்ங்களா? காய் அடிக்காது. ஒவ்வொன்னு எத்தனை பல்லு போட்டிருக்குங்க ஐயா? பல்லு ஒன்றும் போடல, பல்லு ஒன்றும் போடல. பாஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. எல்லாமே பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முட்டு இருக்கு. அதுபோக குரம்பை, அடுத்து குரம்பை இழுத்துட்டு போறாங்கப்பா. அடுத்து இங்க பார்த்தோம்னா பெரிய ஆடு ஒண்ணு நல்லா செம்மி கலர்ல சட்டை குட்டி ஜம்முன்னு இருக்கு. ஆனா இந்த ஆடு என்ன ரேட்னா வரும்? பதினஞ்சு ரூபா வரும். ஆஹ் ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருந்தா குட்டி? ரெண்டு ஈத்து. இப்ப என்ன சனையா இருக்கா இல்ல வரட்டாடா? வரட்டாடு. பேசினா அனுசரிச்சுக்கே தருவீங்களா? விலை இது கம்மி பண்ணி தருவீங்களா என்ன?
ஆ
பேசினா கம்மி பண்ணலாம். சரி ஓகேண்ணா. அதெல்லாம் என்ன ரேட் வரும் அந்த கருப்பெல்லாம்?
பன்னெண்டு பதிமூணு ஒரு கடாய் பதினஞ்சாயிரம். மூணு ஜோடி வந்து ஒரு லட்ச ரூபா வரும்.
மூணும் சேர்ந்து ஒரு லட்சம் ரூபா.
ஒன்று ரெண்டு மூணு கடாய்.
மூணு கடாயும் சேர்ந்து. சரி ஓகேண்ணா. எல்லாமே பல்லு சேர்ந்ததா இல்ல நாலு பல் ரெண்டு பல்லு? சரி ஓகே.
என்ன விலைனாவா? அது போக நிறைய ஆடுகள் வரத்து இருக்கு. வரத்து இருக்கு இருக்குன்னு தான் சொல்ல மாட்டிருக்கு. யாருமே வியாபாரம் கம்மியா இருக்கு பேசல. கம்மி ஆட்டுக்குட்டி, மூட்டுக்குட்டி. அண்ணா இது என்ன ரேட்னா ஒரு ஆடு? சைட்ல போடணும். ஆ, அது என்ன ரேட் வருது ஆடு? அப்படியே பிடிங்க. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
இந்த ரெண்டு ஆடு என்ன ரேட்னா வரும்?
இருபத்தி ஒண்ணு.
இருபத்தி ஒண்ணு.
ஆ இல்ல இது கொட்டை.
கடை ஒண்ணு பிறவை ஒண்ணா? ரெண்டுமே மூட்டுக்குட்டி, அதாவது பொட்டை.
ஆ
எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
நாலு நாலு.
நாலு நாள் பல்லு.
ஆ இருபத்தி.
என்ன ரேட் சொல்றீங்க? இருபத்தி ஒண்ணு.
ஆ
இன்னைக்கு எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
நல்லா ஒரு பத்தாடு.
பத்து ஆடு விற்பனையில ஓரளவுக்கு போயிடுச்சா?
ஆ போச்சு,
போயிருச்சு. இந்த ரெண்டு மட்டும் தான் மேல இருக்கு.
ஆ
சரி ஓகேண்ணா. உங்க பேரு?
சம்பத்.
உங்க பேரு? ஓ, எந்த ஏரியால இருந்து வரீங்க?
வேப்பன்பள்ளி.
வேப்பனப்பள்ளி.
ஆ.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சரி ஓகே டன். அதுக்கு மேல மணி உள்ள போய் கேட்டிருக்க முடியாது. எல்லாம் முடிஞ்ச அளவு கவர் பண்ணி எடுத்தாச்சு. அப்படியே நம்ம வெளியே போறதுதான் பெஸ்ட். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச இடத்துக்கே என்ட்ரன்ஸ்க்கே வந்துட்டோம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.